வணக்கம், நான் உங்கள் Nagashakthi Arulvaakku ஜோதிடர் Komala Gandhi. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்னன்னா, குரு பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். குரு பெயர்ச்சி இந்த 2025 இந்த 12 ராசிக்கு எப்படி இருக்குன்றதை வந்து நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது குருன்றது வந்து நல்ல கிரகம் சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி வந்து 2025 எல்லா ராசிகளுக்குமே நல்லது தான் பண்ணும். சில ராசி பயிற்சி தான் வந்து நமக்கு பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா எப்பவுமே நல்ல ஒரு விஷயங்களை தான் பண்ணும். அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா நிற்கிற இடத்துக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பாரு. ஆனால் அவருடைய பார்வை பார்த்தீங்கன்னா பலம் அதிகம். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை குரு பகவானுக்கு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 1:24 மணிக்கு வந்து குரு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே வாக்கிய பஞ்சாங்கம் பயன்படுத்துறவங்களுக்குலாம் வந்து 11ஆம் தேதி குரு பெயர்ச்சி அடையிறதா தான் பார்க்குறாங்க. அதாவது நடுவில் வந்த இந்த காலகட்டத்தில் வந்து சில கம்ப்யூட்டர் இதில் பார்த்தீங்கன்னா இந்த திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா வந்து 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது 14ஆம் தேதின்னும் போது புதன்கிழமை நைட்டு 10:36 மணிக்கு குரு பெயர்ச்சி அடைகிறார். இது வந்து திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து 14ஆம் தேதி. வாக்கியப்படி குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா 11ஆம் தேதி. ஸோ அதனால எந்த ஒரு நாளை எடுத்து நீங்க வச்சு பண்ணாலும் குரு பெயர்ச்சி நல்லது தான் நடக்கும். தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குன்றத சொல்லி போட்டுட்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எது எடுத்தாலும் வந்து அதை ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்பான இருக்கக்கூடிய ராசி. அதுவும் இல்லாமல் அவங்களுடைய ராசி அதிபதியே குரு பகவான் தான். நேர்மையா இருக்கக்கூடியவங்களும் இவங்க தான். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அந்த நேர்மையா போகணும், அதுல எந்த ஒரு தப்பும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயங்களும் செய்வாங்க. அப்படியேப்பட்ட ராசிக்காரங்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் நிறைய பிரச்சனை, மேல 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 பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டே இருந்துட்டாங்க. இந்த குரு பெயர்ச்சியில பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லா விதத்துலயும் வந்து விடுதலைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா குரு பார்வை பார்க்குது. குரு பார்க்குற இடத்துக்கு அவ்வளோ பலம். குரு ஒருடைய பார்வை பட்டாவே போதும், நம்மளுடைய எல்லா பிரச்சனையும் தவிடுபொடி ஆகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் பார்வையா தனுசு ராசியை பார்க்கிறாரு. தனுசு ராசியை 7ஆம் பார்வையா பார்க்கறதுனால பாத்தீங்கன்னா இது வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனையும் தீரும். அதாவது பிஸ்னஸ் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, எந்த விதமான குழந்தையின்மை, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் நீங்கள் எவ்வளோ சந்திச்சிருந்தீங்களோ எல்லா பிரச்சனையுமே ஒருக்கு முடிவு காலம் வருது. அதே மாதிரி பிஸ்னஸ்ல வந்து நான் ரொம்ப பீக்கில் போயிட்டு இருக்கேன், இப்போ ரொம்ப டல் ஆயிடுச்சு, லாஸ் ஆயிடுச்சு, நான் என்னுடைய அதாவது தொழிற்சாலையை வித்துடலாமா அப்படின்ற அளவுக்கு இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு விற்காதீங்க. அதுல உங்களுக்கு லாபம் அடைய போறீங்க. அதனால விற்காம அதை வச்சுக்கிட்டு அதுல முன்னேறதுக்கான வழியை பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரி, இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். இதை பயன்படுத்திட்டு நீங்க மேல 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 முன்னேறி போகலாம். குருனாவே பொண்ணு தான். ஸோ பொன் பொருள் சேர்க்கறதுக்கான ஒரு நேர காலம் சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. அதாவது பொண்ணெல்லாம் வாங்கி வைப்பீங்க. ஏன்னா குரு பகவான்னாவே கோல்டு தான். ஸோ கோல்டு வாங்குறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக அமையும். ஸோ கோல்டு வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப அருமையாக இருக்குது. தாராளமாக நீங்கள் என்ன வண்டி ஆசைப்படுறீங்களோ அந்த வண்டியை வாங்கலாம். அதுக்கான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாக்கி தரும். நான் என்கிட்ட எங்க மேடம் பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணம் வந்து உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கான நோக்கி போகிறதுக்கான ஒரு பாதையை உருவாக்கி கொடுக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக அமைஞ்சிருக்கு. அதாவது இவ்வளோ நாட்களாக வந்து எது படித்தாலும் மறந்துடுது, எனக்கு ஞாபகத்துல இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு அவ்வளோ அமோகமாக இருக்குது. மாணவர்கள் அவங்க படிப்பில் நாட்டம் அதிகரிக்கும், படிப்பில் முன்னேற்றம் தெரியும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி லவ்வர்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க இருக்கிறவங்களுக்கு, அதாவது எனக்கு லவ்வே கை கூடலை, பொண்ணே கிடைக்கல, பையனே கிடைக்கல, ஆனால் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்குலாம் உங்களை தேடி உங்களுடைய பார்ட்னர் வரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதே மாதிரி இவ்வளோ நாளாக இந்த குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா ஏழாம் பார்வையா குரு பகவான் பார்க்குறாரு. ஏழுன்றது கலத்திரஸ்தானம். ஸோ கலத்திரஸ்தானம்னும் போது மனைவி இல்லை புருஷன் இந்த மாதிரி மாற்றி மாற்றி சண்டை சச்சரவு வரவங்கக்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியிலேருந்து ஒத்துமை அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கிறதுக்கான ஒரு காலகட்டம்னு கூட சொல்லலாம். தனுசு ராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம். குரு பகவானுடைய தானியம் பார்த்தீங்கன்னா மூக்கல்ல, அதாவது வெள்ளை மூக்கல்ல, வெள்ளை மூக்கல்ல வாங்கி நைட்டு நீங்க தூங்குற இடத்துல ஊற வச்சிருங்க. காலையில எழுந்து அந்த வெள்ளை மூக்கல்லையை எடுத்துட்டு போயிட்டு கடல்லையோ இல்ல குளத்துலயோ, அதாவது மீன் சாப்பிடக்கூடிய இடமா இருக்கணும், அந்த இடத்துல நீங்க அந்த வெள்ளை மூக்கல்லையை போடும்போது மீன் வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு இவ்வளோ நாட்களா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும், நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் நிலைச்சிருக்கும். குரு பகவானை பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து குரு பெயர்ச்சிக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு போயிட்டு பூஜை பண்றாங்க. அது தவறு. அதாவது நவகிரகங்கள்ல இருக்க குரு பகவானுக்கு தான் வந்து பூஜை பண்ணணும். அவருக்கு போயிட்டு தான் வந்து நீங்க அர்ச்சனை பண்றது, இல்லை சில விஷயங்கள் பண்றது, இந்த மூக்கல்ல கோத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த நவகிரகங்கள்ல இருக்கிற குரு பகவானுக்கு தான் போய் போடணும். அப்படி போடும்போது தான் அதுக்கான பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லையா நைட்டு வந்து அந்த ஊற வச்சிருங்க. நைட்டை வந்து இந்த மூக்கல்லைய, வெள்ளை மூக்கல்லைய ஊற வச்சுட்டு எடுத்துட்டு போயிட்டு காலையில, அதாவது கடல்லையோ இல்லை குளத்துலையோ மீன் இருக்கிற இடத்துல போட்டிங்கன்னா மீன் சாப்பிட்டா ரொம்ப சிறப்பு. இந்த குரு பெயர்ச்சிக்கு இப்படி பண்ணி பாருங்க, உங்க வீட்டில் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அது மட்டும் இல்லாம இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே வந்து பொது பலன் தான். அவங்கவுங்க ராசி கட்டத்தை வச்சு அந்த என்ன தசாபுத்தி நடக்குதுன்றதை வச்சு தான் வந்து முழு பலன் எப்பவுமே சொல்ல முடியும். அதாவது தசாபுத்தியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுது அதை வச்சுதான் வந்து பலன் கிடைக்குமே தவிர இப்ப நான் சொன்ன எல்லா ராசிக்கானுமே பலன்கள் வந்து பொது பலன் மட்டும்தான். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா கீழே தெரியல இந்த நம்பருக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணி உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.